Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஞ்சு விடுகதைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். நடந்தவன் நின்றான், கத்தியை எடுத்து தலையை சீவினேன், மறுபடியும் நடந்தான். அவன் யார்? பென்சில். எத்தனை தரம் சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? மின்விசிறி. வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு உடை, அது என்ன? உளுந்து. முத்துக்கோட்டையிலே மகாராணி சிறைப்பட்டிருக்கிறாள், அவள் யார்? நாக்கு. கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்கு நடுவில் குளம், என்ன? தேங்காய். Thanks for வாட்சிங்.